இப்ப அப்படியே பிற்பகுதிக்கு வரும். பிற்பகுதியில சனி எப்படி இருக்காரு? சனி அதே ஏழு நாட்டு சனியா தான் இருக்காரு. வயசை பொறுத்து 3 விதமா தான் நம்ம பலன் பிரிச்சுக்கணும். ஆனா பிற்பகுதியில என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா, குருனோட 9ஆம் பார்வை சனி மேல படியுது. அப்ப சனி ஏழு நாட்டு சனியா இருக்காரு. அவர் வந்து அந்த இளம் வயசு மேஷராசி என்பவர்களுக்கு சில படிப்பினை அப்படின்னு கொடுப்பாரு பாத்தீங்களா, அதை நல்லிஃபை பண்ணிடுவாரு. சனியினோட பார்வை இருக்கு, அதாவது குருனோட பார்வை சனி மேல இருக்கிறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் பிரீத்தி ஆயிடுவார், பெரிய லெவல்ல கஷ்டத்தை கொடுக்க மாட்டார்.
கொடுக்க மாட்டேன்.
அது ஒரு பெரிய பிளஸ் பிற்பகுதியில மேஷத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நம்ம ராகு வந்து 11ஆம் பாவம்னு சொன்னோம். ராகுனால வரக்கூடிய நல்லது மட்டும் சொன்னோம். இப்ப பிற்பகுதியில குருனோட பார்வை ராகு மேல இருக்காது. அவர் லாபத்தை கொடுக்க தான் போறாரு. நீ உழைக்க ரெடினா நான் லாபத்தை கொடுக்க ரெடி, அதுல எந்த விதமான ஹிண்ட்ரன்ஸும் இல்ல. ஆனா அது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்றதுனால மேஷராசி அன்பர்கள் அவங்களோட எல்டர்ஸ் கிட்ட, அதாவது அவங்களோட அக்கா கூட அண்ணா கூட, எங்களுக்கு அக்கான்னாவே இல்லம்மா அப்படின்னாலும் அங்காளி பங்காளி இருந்தாலும் சரி, யார்கிட்டயும் ஓரளவுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கணும். பெரிய லெவல்ல வாக்குவாதம் பிரச்சனை அப்படின்னு வரக்கூடாது. ஏன்னா மனசஞ்சலம் வர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
காலம்.
இப்ப குருவை பத்தி சொல்லணும். கேது அதே பாவத்துலதான் இருக்காரு, கடைசி வரைக்கும் அதே பாவத்துலதான் இருக்க போறாரு. அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் சொல்லிட்டோம்.